இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட தந்தையின் வருகைக்காக ஆறு வருடங்களாக காத்திருக்கின்றார் மாத்தளையைச் சேர்ந்த அஸ்வினி.
தந்தையின் அரவணைப்பு மீண்டும் எப்பொழுது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் ஆறு வருடங்களாக காத்திருக்கின்றாள் அஸ்வினி. மாத்தளை டிகிரியாவை பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் சுரேந்திரராஜன் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவரது வீட்டிலிருந்த சந்தர்ப்பத்தில் போலீசாரால் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு மகன் அழைத்து செல்லப்பட்டு ஆறு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் மகனின் விடுதலைக்காக பல்வேறு இடங்களுக்கு சென்று மன்றாடிய போதிலும் இன்னும் மகன் விடுதலை செய்யப்படவில்லை என குமுறுகிறார் சுரேந்திர ராஜாவின் தாய்.
அந்த மகன் தான் எங்களை வச்சு பார்த்துட்டு இருந்தாரு. இப்ப அவரையும் கொண்டு போயிட்டு ஏழு வருஷமா உள்ளுக்கு வச்சிட்டு இருக்காங்க. அப்ப நாங்க எங்க இருந்து சாப்பிடுறது? இப்ப ஜனாதிபதிக்கு நான் எத்தனையோ கடிதம் கொடுத்துட்டேன். வாரம் வந்து பாக்குறேன் பாக்குறேன்னு சொல்லி பதில் வருது. தயவு செய்து எங்க மகனை எப்படி சரி விடுதலை செஞ்சு தர சொல்லிதான் கேக்குறோம் ஜனாதிபதி அவர்கள்கிட்ட. எனக்கு இன்னும் எவ்வளவு நாள் நான் இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்வேன்? என் புள்ள வரணும் எங்களை பாக்குறதுக்கு. பயங்கரவாத சட்டம்னு சொல்லி வந்து சிஐடி மார்க அடுப்பை தோண்டி வீட்டை தோண்டி அல்மாரி உடுப்பு எல்லாம் இழுத்து குமிச்சிட்டு போனதுல இருந்து இன்னும் நாங்க ஒழுங்கா ஆக்கி சாப்பிட்டதில்ல வீட்டுல.
தந்தைக்காக காத்திருக்கும் மகள், கணவனுக்காக காத்திருக்கும் மனைவி, மகனுக்காக காத்திருக்கும் பெற்றோர், இவர்களை போன்ற பலரின் காத்திருப்பு எப்போது நிறைவேறப் போகின்றது?